கொலை செய்யக்கூடாது, கொலை மாபெரும் பாதகம் என்று சொன்ன புத்தரை கடவுளாக கொண்ட பௌத்தர்கள் கூட கொலையை சாதாரணமாக செய்தார்கள், செய்கின்றார்கள். இதை பற்றி
புத்தர் வந்து ஒரு பெரிய மகான். அவர் அவர் புத்தர் மன் வந்து ஒரு கடவுளுக்கு சமமானவர் அவர். அதனால் உயிரினங்கள் மேலே அவருக்கு இருந்த பற்று, எல்லா உயிர்கள்லேயும் இறைவனுடைய ஏக்கம் இருக்குது, அதனால் எதை கொன்னாலும் ஒன்றுக்கு ஒன்று பாவம்தான் அப்படின்னு புத்தர் புரிஞ்சு தான் இந்த உலக மக்களுக்கு புத்தர் எல்லா அறிவுரைகளும் சொன்னார். ஆனால் இந்த புத்த துறவிகளாக இருந்தாலும் சரி, சராசரி மனிதர்களாக இருந்தாலும் அந்த புத்தர்னுடைய வேடத்தை போடுறாங்களே தவிர புத்தர் மாதிரி மனப்பக்குவத்தை உருவாக்கிக்கிறது இல்லை, உருவாகிறதும் இல்லை. அதுக்கு காரணம் மனமே எல்லாத்துக்கும் அடிப்படையான விஷயம். ஒரு குருவினுடைய குரு சொன்னது, குரு வழியில் போகிறவே உண்மையால் நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், சீடர்கள்னு யாரையுமே சொல்ல முடியாது. சீடர்கள்னு சொல்கிறவன் குரு மாதிரியே இருக்கணும், குரு சொன்னதையே பின்பற்றணும், குரு சொன்ன செயலையே நடக்கணும், அவன் தான் சீடன். அது மற்றவங்களால நடக்க முடியல, அவன் மனப்போக்குக்கு ஏற்றா போல் நடக்கிறான். அப்படி நடக்கும்போது அவன் உண்மையான சீடனாக இருக்க முடியாது. ஆனால் அவன் ஊரெல்லாம் சொல்லுவான், நான் தான் அவருடைய சீடன், இவருடைய சீடன் அப்படின்லாம் சொல்லுவான். ஆனால் அந்த சீடனுக்கு ஏற்ற தகுதி அவனுக்கு இருக்குதா இல்லையான்றதை அவன் ஒரு நிமிஷமும் சிந்திச்சு பார்த்ததில்லை. பார்க்காததால பேருக்கு வெளி உலகத்துக்கு நான் சீடன் சொல்கிறேனே தவிர உண்மையான சீடராக யாரும் நடந்துக்கிறது இல்லை. அதனால் கௌதம புத்தர் வந்து பல உண்மைகளை எடு எடுத்து உரைத்தார் வெளியே. இந்த உலகம் சிறப்பாக இருக்கணும், செழிப்பாக இருக்கணும், துன்பமற்று இருக்கணும் அப்படின்ற அவருடைய போதனைகளே அதுதான். அந்த போதனைகளை அதில் சேர்ந்தாங்களே தவிர, அரசியல் கட்சி மாதிரி சேர்ந்தாங்களே தவிர, அந்த போதனையை முழுமையான பின்பற்றாததால் பல தவறுகள் நடக்குது. அதனால் பல பாவங்கள் விளையுது. இதுவே புத்தருக்கு அவங்க செய்கிற பெரிய நம்பிக்கை துரோகமாகவே நான் நினைக்கிறேன். இதை
பிரளயம் வரும்போது இறைவன் வந்து இதுவரை இறந்த ஆத்மாவை எழுப்புவார் என்றெல்லாம் நம்பப்படுகின்றதே சில மார்க்கத்தில், அது உண்மையா?
ஆத்மாக்கள்ன்றது இன்னும் அறியாமல் பேசுகிற வேதங்கள் அது. ஆத்மாக்கள்ன்றது அழிவே கிடையாது. உடல் அழியும், மனமழியும், உன்னுடைய பொன் பொருள்கள் அழியும், எல்லாம் அழியும் உலகத்தில். ஆனால் ஆத்மாக்கள் அழியாதது. ஏன்னா ஆத்மான்றது மனிதன் செய்ததில்லை, இறைவன் செய்தது. இறைவன் செய்த பொருள் எப்போதும் அழிவதே இல்லை. இந்த பூமி அழியுமா? அழியாது. பூமிக்குள்ள இருக்கிற ஜீவராசிகள் அழியலாம், மரங்கள் அழியலாம், செடிகள் அழியலாம், எல்லாம் அழியலாம். ஆனால் பூமி அழியாது. சந்திரன் அழியுமா? எப்போதும் அழியாது. ஏன்னா இதையெல்லாம் மனிதன் செய்ததில்லை. வேத நூல்கள் வந்து மனிதன் செய்தது, அதையெல்லாம் அழியும், அழியும்னு சொல்லுவாங்க. எல்லா காலத்திலையும் ஒவ்வொரு வேத நூலும் மாறுபட்டுக்கினே போகும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு வேத நூல் இல்லாமல் போகும். புது புது வேதங்கள் தோன்றும். மனிதர்கள் புது புதுதாக தோன்றும் போது வேதங்களும் அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி தோன்றுமே தவிர ஆன்மாக்களை ஆண்டவன் எழுப்ப வேண்டியதும் இல்லை, ஆன்மாக்கள் இறந்ததும் இல்லை. ஆன்மாக்கள் இருந்து கொண்டே இருப்பதுதான் அதற்கு பெயர் தான் ஆன்மான்றது. ஆன்மான்றது ஆண்டவன் என்ற ஒரு பெயர் உண்டு. இறைவன் என்றவன் இயற்கையானவன், எல்லாத்தையும் கடந்து நிற்கிற இறைவன். ஆன்மான்ற மனிதனுக்குள்ளும் ஜீவராசிக்குள்ளும் வாழறது தான் ஆன்மா. ஆன்மாக்கள் அழிஞ்சதே இல்லை. மனம் அழியும், மனிதன் அழிவான், ஆனால் ஆன்மாக்கள் அழிஞ்சதே இல்லை.
பாவங்களுக்கு பிராயச்சித்தம் பரிகாரம் செய்வதால் பாவத்திலிருந்து விடுபட முடியுமா?
நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், பாவங்கள் வந்து பிராயச்சித்தம் அப்படின்றது என்ன அப்படின்னீங்கன்னா, யாகம், தானம், தர்மம், துணி, இதையெல்லாம் போட்டிங்கன்னா பாவங்கள் செய்தது இந்த துணி கிடையாது, நீங்கள் கொடுத்த பணம் கிடையாது. இந்த மாதிரியான செயல்கள் வந்து பரிகாரங்கள் என்ற முறையில் எது பதி பரிகாரம்னு சரியாக உணராம மனசாந்திக்காக இந்த பரிகாரங்கள் பண்றீங்க. இந்த பரிகாரத்தால நமக்கு இந்த பாவம் போயிடுச்சுன்ற நினைவை நீங்க உண்டாக்கிக்கிறீங்க. ஆனால் உண்மையில பாவம் பாவம் போகாது. பாவம் போனன்னா நீங்கள் எந்த பாவத்தை எதனால செய்யப்பட்டதோ அந்த பாவத்தை தர்மத்தால் அழிங்க, பாவம் அழிஞ்சிடும். ஏன்னா பணமும் பாவமும் இணைஞ்ச பொருள் அது. அதனால பணத்தை அழிக்கும் போது பாவமும் அழியும், உங்க மனமும் சுத்தமாகும், அப்போ பாவம் அழியும். பரிகாரத்தால பாவங்கள் அழியாது, எந்த பரிகாரத்தாலும் அழிக்க முடியாது.
தவமும் யோகமும் ஒன்றா வேறு வேறையா?
வேறு வேறு. தவம் என்பது வெளியுள்ள ஒரு பொருளை எண்ணி ஒரே நிலையில் நிற்பது தவம். ஆனால் யோகம் என்பது தனக்குள்ளவே இருக்கிற ஆன்மாவை எண்ணி ஒரு நிலையிலே அதோட உறவாடக்கூடியது யோகம். யோகத்துக்கும் தவத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. தவம் என்பது வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியும், யோகம் என்றது வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியாதது. அப்போ தனக்குள்ளவே தன்னை தேடுறது யோகம், வெளியே இறைவனை தேடுறது தவம். அப்போ தவம் வேற, யோகம் வேற.
மந்திரம் கூறி வழிபட்டால்தான் கடவுள் அருள் பெற முடியுமா?
எல்லா மதத்திலும் மந்திரங்கள் இருக்கிறது. மந்திரங்கள் இல்லாத மதமே உலகத்தில் கிடையாது. எல்லா மதத்திலும் மந்திரங்கள் இருக்குது. மந்திரங்களை எல்லா மதத்தினரும் ஜபிக்கிறாங்க. ஆனா இறைவனை அடைஞ்சாங்களான்னா அடைய முடியாது. ஏன்னா மந்திரம்ன்றது எதுக்காக சொல்லப்படுறதுன்னா மனம் அலையாம கட்டுக்குள்ள நிற்கிறதுக்கு தான் மந்திரம் உபயோகப்படுமே தவிர கடவுளை அடையிறதுக்கு இல்லை. இதனால தான் ரொம்ப அழகா சொன்னார் பட்டினத்தார், ஐயா இந்த யோகங்கள்லாம் செய்யறியே, இதனால கடவுளை அடைவானா? இல்லப்பா, அடைய முடியாது. அப்படி அடைய முடியாத ஏன் இந்த யோகத்தெல்லாம் நான் செய்யணும் அப்படின்னும் போது உன் மனம் கட்டுப்படுறதுக்கு நீ செய்தாகணும். மனம் கட்டுப்பட்டால்தான் கடவுளை அடைய முடியும் அப்படின்றதுக்கு தான் அட்டாங்க யோகமும் ஆதாரம் மாறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வே போன்று கண்டேன், வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் என்ன விழுங்கியதுன்னாரு.
அப்படி இருக்கணும்பா. இதெல்லாம் மனம் அடங்கினாதான் இறைவன் உன்னோல குடிகொள்ளுவான். அப்ப மனம் அடக்கிறதுக்கு மந்திரம் தேவை. இதனால தான் அகஸ்தியர் ரொம்ப அழகா சொன்னார், மனம் செம்மையாகணும்பா, மனம் செம்மையானாதான் நீ இறைவனை அடைய முடியுன்றதுக்கு. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனம் அது செம்மையானால் மூச்சை அடக்க வேண்டாம், மனம் அது செம்மையானால் வாசி உயர்த்த வேண்டாம், மனம் அது செம்மையானால் மந்திரமெல்லாம் செம்மையாமைன்னாரு. அப்போ இந்த மந்திரங்கள்லாம் எதற்காக சொல்லப்படுறதுன்னா மனம் செம்மையாக்கிறதுக்காக. மனம் செம்மையானா இறைவனை காணலாம். ஆனா மனிதனுக்கு மனம் செம்மையாகிறதே கிடையாது. ஏன்னா மந்திரம்ன்றது ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ செய்துட்டு பழையபடியாக உலக வாழ்க்கைக்கு வரும்போது அந்த மந்திரமே மறந்து போதுங்க. அதனால மந்திரம்ன்றது தொடர்ச்சியாக செய்யக்கூடியதுதான் மனம் எந்திரம். தொடர்ச்சியாக இருக்கணும். அது தொடர்ச்சியாக இருக்கும்போது உன் மனம் உனக்குள்ள கட்டுப்படும், இறைவனை நீ காணலான்றதுக்காக தான் அதை வச்சிருக்கிறத தவிர மந்திரத்தால் இறைவனை காணன்னா ஒவ்வொரு வேத நூல்லையும் மந்திரம் இருக்குது. அதை கண்டவன்லாம் கடவுளை அடைஞ்சிருப்பான், யாராலையும் அடைய முடியல. ஏன்? மந்திரத்தால் அடையிறதில்லை, மந்திரத்தால் மனத்தை அடக்கணும். மனம் அடக்கிறதுக்கு தான் இதெல்லாம் வழி.
ஜலால் என்பவர் குணங்குடி மஸ்தான் சாஹிபு ஆசையினால் அடர்ந்தெறிந்த அக்கினியின் வெந்து சுகம் பெறுவது எக்காலம் என்று கேட்டிருக்கின்றார்.
ம் ம் இந்த அவர் பாடினவர் யாருன்னு பார்க்கணும். இது சராசரி மனிதன் பண்ணாரா ஒரு மகான் பண்ணாரான்னு பார்த்தோம்னா, குணங்குடி மஸ்தான் என்றவர் ஒரு மகான். மதுரையில் தொண்டிமாநகரம் என்ற ஊரில் பிறந்தவர் அவர். அவர் அங்கே பிறந்து இங்கே மின்ட்டில் வந்து சமாதி ஆனார். அவர் வந்து ஒரு மகான். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆசை என்ற அக்னியில் மனுஷன் வெந்துக்குன்னு இருக்கிறான் அன்றாடம். ஆனால் இந்த ஆசையை அக்னியில போட்டு அழிச்சின்னா நீ மகானாகலாம் அப்படின்றாரு. அப்போ ஆசை தான் துன்பத்துக்கு அடிப்படைன்னு குணங்குடி மஸ்தான் சொல்றாரு. அந்த ஆசையை மனிதன் அழிச்சான்னா அத்தனை பேரும் மகான் மாதிரியே வாழ முடியும். அதனால அவர் சொல்றாரு, உலகத்துல வாழறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது மனிதனுக்கு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, இறைவனுடைய பெயர் சொல்லி வாழாதீங்க, வயிற்று பொழப்புக்காக நீங்க இறைவன் பேர் சொல்லி வாழாதீங்க, அதை விட பாவம் எதுவுமே இல்லைன்றார். அதனால அவர் ஒரு பாடல்ல சொல்றாரு, மீசையுள்ள ஆண்பிள்ளை சிங்கங்கள் எவனேதும் எனி வெளியினில் என் கூட வாருங்கள், நாசி நிரம்பவும் மயிர்தான், இரண்டு கால் நடுவிலும் ஒரு கூடை மயிர்தான், அந்த ரோசம் கெடுவாரெல்லாம் என் கடை மயிர்தான், குணங்குடி கொண்டாலே தன் உயிர்க்கு உயிர்தான், படிக்கும் படிகட்டு பதங்கட்டு போனாலும் போகட்டும், பரலோபிகள் ஆனாலும் ஆகட்டும், குடிக்க கஞ்சியும் மற்று குண்டிக்கு துணியும் மற்று குருடராய் போனாலும் போகட்டும்ன்றான். கடவுளுடைய பாதையில ஏமாத்தி வாழற ஒரு நாள் குண்டிக்கு கூட துணி இல்லாத திரிவாண்டான்றான். அப்படிப்பட்ட மகான் குணங்குடி மஸ்தான். அதனால அவர் என்ன சொல்றாரு, இந்த நெருப்பு ஆசைன்றதை நெருப்புல போட்டு அழிச்சிடுறா, நீயும் மகானா வாழலாண்டான்றாரு. அது நல்ல ஒரு வழி.
ஆர் கார்த்திக் என்பவர், ஓம் குருவடி சரணம். வணக்கம் ஐயா. இறைவனுக்கு படைக்கும் சமைத்த உணவுகளில் உப்பு போடாமல் படைப்பதற்கு, பூஜை செய்வதற்கு காரணம் என்ன? குலதெய்வ வழிபாட்டிலும் இவ்வாறு செய்கின்றார்களே.
இறைவன் எப்போ சாப்பிட்டது? இறைவன் சாப்பிட்டாதான் சாப்பிட்டாதான் இவன் படையிலே போட போகிறது இல்லையே. ஆனால் இவனுடைய படையில் போன பேட்டியில் கூட நான் சொல்லியிருந்தேன், படையல் போடுறதே எதுக்குன்னா மனுஷனுக்கு ஓய்வே கிடையாது. இந்த ஓய்வான ஒரு நாளை வச்சு நல்ல உணவை சாப்பிட்றதுக்காக இந்த நாட்களை வச்சுக்குது. அந்த நாட்களில் இறைவன் சாப்பிட்டா நீ கடனை உடனே வாங்கி போட்டு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி நீ சாப்பிட்றதுக்காக பண்ணுறே தவிர இறைவன் சாப்பிட்டதில்லை. இறைவன் சாப்பிட்டு இருந்தாக்கா நீ பூஜையே அடுத்த வாட்டி படையில போட மாட்டே அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஏற்கனவே ஒரு இதில். அதில் உப்பு போடாதும் உப்பு போடுறதும் காரணம் என்ன, உப்பு போட்டு நீ வச்சு சாதத்தில் ஊற்றிட்டு ஆறி போச்சுன்னா நீ திருப்பி சாப்பிடும் போது கூட அது உப்பு இருக்கிற மாதிரி தெரியாது, சல்லுன்னு ஆகிடும். அதனால் உப்பு போடாமல் ஊற்றிட்டு நீ அதை திருப்பி சாப்பிடும்போது உப்பு போட்டு சாப்பிட்டீங்கன்னா அது உணர்வோடு இருக்குன்றதுக்காக உப்பு போடாமல் படையல் போடுற. உப்பு போடுறது எதுக்குன்னா நமக்கு தான் சொரணை ஜாஸ்தி, கடவுளுக்கு சொரணையே கிடையாது. ஏன்னா கோபம் நமக்கு தான் உண்டு, பொறாமை நமக்கு தான் உண்டு, பொச்சிருப்பு நமக்கு தான் உண்டு, கெட்டெண்ணம் நமக்கு தான் உண்டு. இத்தனையும் நமக்கு வருதுன்னா உப்பு போட்டு சாப்பிட்றதால. இறைவனுக்கு உப்பு போடாத எதுக்குன்னா அவருக்கு எதுவுமே கிடையாது, எதை பற்றியும் கவலை கிடையாது. அதனால உப்பு போட்டாலும் உப்பு போடலாம் ஒரே மாதிரி இருக்குது இறைவனுக்கு. உனக்கு இதெல்லாம் போட்டால் தான் சொரணையாக இருக்குது, அதனால நீ போட்டு சாப்பிட்ற.
ஐயா, கனவிலே ஞானம் அடைந்தவர்கள் வந்தால் உண்மையிலே அந்த குருவே வந்ததாக அர்த்தமாகுமா?
சொல்லுங்க. ஆ ம் கனவுல ஞானம் அடைந்தவங்களை யாரும் போகிறதே கிடையாது, அவங்களுக்கு வேறு வேலையே கிடையாதா. ஆனால் கனவுல ஞானத்தை அடைஞ்சவங்களை பார் பார்க்குறவங்களுக்கு என்ன என்னன்னா அவங்களுடைய மனம் அந்த ஞானி மேலே தாகும் போ தாவும் போது அந்த பிம்பம் தான் அவங்க காண்றாங்களே தவிர ஞானியை காண்றதில்லை. எந்த ஞானியும் வீடு வீடாக போகிற வேலை கிடையாது. இந்த மனிதனுடைய மனம் யார் உன்னுடைய மேலே அதிகமான பற்று மோகம் ஏற்படுறதோ அவங்கள அந்த பிம்பத்தை கனவாக காண்றாங்க. இவர் மகானு, இவர் எங்கள் அத்தை, இவர் எங்கள் மாமா, இவர் எங்கள் அப்பா, இவர் எங்கள் சித்தப்பா. இந்த பாசத்தினுடைய அடிப்படையில் மனம் தாவி தான் அந்த பிம்பம் தெரியுதே தவிர எந்த மகானும் யார் வீட்டுக்கும் போகிறதில்ல. அவர் ஞானியாக இருக்கிறவர் அடுத்த இடத்துக்கு போக வேண்டிய அவசியமும் அவருக்கு இல்லை. அவரை தேடி வரவங்களுக்கு அறிவுரை சொல்கிறது தான் மகானுடைய வேலையோ ஞானியினுடைய வேலையோ. தேடி வீடு வீடாக போய் சொன்னால் அவர் ஞானியும் இல்லை, அவர் மகானும் இல்லை.
மகான்களினுடைய புத்தகங்கள் வாசிப்பதால் பலனுண்டா?
ம் நல்ல பலன் உண்டு. ஏன்னா எந்த மகானும் தீய வழிகளை உலகத்துக்கு யாருக்கும் நல்ல மகான்கள் சொல்ல மாட்டான். அப்படி நல்ல மகான்களுடைய புத்தகங்களை படிக்கும்போது உங்களுடைய அறிவு எல்லா ஜீவராசிக்கும் அறிவு இருக்குது. அறிவில்லாத ஒரு ஜீவராசியே இல்லை. ஈ எறும்புலேருந்து கொசுலேருந்து எத்தனைக்கும் அறிவு இருக்குது. ஆனால் மனிதனுக்கு இருக்கிறது பேரறிவு. அந்த அறிவு மங்கி இல்லாமல் மகான்களுடைய புத்தகங்களை படிக்கும்போது அறிவு கூர்மை அதிகமாக ஏற்படும். எந்த ஒரு ஞாபக சக்தியும் அதிகமாக இருக்கும். நல்ல வழியில் ப நம்ம செல்றதுக்கு அது வழிகாட்டியாக இருக்கும். மகான்கள் புக்கு படிக்கிறது ரொம்ப சால சிறந்த விஷயம் அது.
போட்டி நிறைந்த இன்றைய லௌகீக வாழ்க்கையிலே முக்தி தேட எப்படி வாழ்வை சமநிலையில் வைத்திருக்க முடியும்?
ம் ம் போட்டின்னு நீங்கள் எப்போ நினச்சிட்டீங்களோ முக்தின்ற பேச்சுக்கே அங்கே இடம் இல்லை. ஏன்னா நீங்கள் முக்தியை தேடும்போது உலக போட்டிக்கிட்ட போய் போட்டி போடக்கூடாது. போட்டி போட ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் அந்த போட்டியை தான் பார்ப்பீங்களே தவிர முக்தின்ற பேச்சு அங்கே இருக்க கிடையாது. அதனால் முக்தி தேடுறவனுக்கு உலக லௌகிக வாழ்க்கை போட்டியா போட்டி இல்லையான்ற சிந்தனையே வரக்கூடாது. வந்ததுனாவே நீங்கள் ஞானத்துக்கு போக முடியாது. உலகம் எப்படியாவது இருந்துட்டு போட்டோம், நான் இறைவனை அடையணுன்ற ஒரு வைராக்கியம் எவனுக்கு இருக்குதோ அவனுக்கு மட்டுமே அது சாத்தியமே தவிர உலகத்தில் போய் போட்டி போட்டு ஞானத்தை அடையிறதில்லை. ஞானம் வந்து போட்டி போட்டு அடையிற விஷயம் இல்லை. அது தனக்குள்ள வைராக்கியத்தால் அடைகிற அடையிற விஷயம் ஞானம். அது உலக போட்டிக்கிட்ட போய் பந்தயம் கட்டுற விஷயம் இல்லை, ஞானமாகப்பட்டது. அதனால் உண்மையான ஞானத்தை அடையணும்னு உங்களுக்கு உள் உள்ளுணர்வு சொன்னால் உலகத்தை மறங்க, உங்களை நினைங்க, இறைவனை தேடுங்க.
நல்ல சமுதாயம் உருவாக ஒரு மனிதனாக நாங்கள் செய்ய வேண்டிய முதல் கடமை என்ன?
ம் ம் பெரியோர்களை மதிக்க கற்றுக்கணும். பெரியோர்கள் நல்லவர்கள் சொன்ன வார்த்தையை எடுத்துக்கணும் வாழணும். முன்னோர்களுடைய பாதையை நினைச்சு பார்த்து பயணம் பண்ணீங்கன்னா நல்ல சமுதாயத்தில் நீங்களும் பயணம் பண்ணலாம், நல்ல சமுதாயத்தை உங்களாலேயும் அமைக்க முடியும். ஆனால் தீயவர்களையே பார்த்து தீயவர்கள் வழியிலே எண்ணங்களை செலுத்தி அப்படி வாழும்போது உங்க சமுதாயமே உங்க சந்ததியே அழிய ஆரம்பம் வழிவகுத்துடும் அதுக்கு. அதனால முன்னோர்கள் எவ்வளோ மேதைகள் வாழ்ந்திருக்கிறோம், எவ்வளோ நல்ல வழிகளை காட்டியிருக்கிறோம், அதை பின்பற்றுங்க. இந்த அரசியல் இது அதுன்னு போனீங்கன்னா யாரும் அங்கே நல்லவனாகவே இருக்க முடியாது. அதனால் மேதைகளை பின்பற்றுங்க, நல்ல அறிவாளிகளை பின்பற்றுங்க, நல்ல மகான்கள் சொன்ன வார்த்தையை பின்பற்றீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக வாழும், அமைதியான வாழ்க்கையாக இருக்கும்.
மலேசியாவிலிருந்து கோபால் வீரமோகன் என்பவர், வணக்கம் ஐயா.
ம் வணக்கங்க.
ஒவ்வொரு நாளும் காலையில் ஒரு மணி நேரமாவது தியானத்துள் தன்னுள் இருக்கும் ஆன்மாவை பார்க்க பயிற்சி செய்ய கூறினீர்கள். அவ்வாறு செய்யும் போது பல எண்ணங்கள் வருகின்றது.
ம்
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
ம்
பதினேழு வருடத்துக்கு முன்பிருந்தே நான் அசைவம் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டேன் என்று வேறு கூறியிருக்கின்றார்.
சரி, அவ்வளோதானா?
ஆமாம்.
நீங்கள் ஒரு எம்ஏ படிக்கணும், ஒரு ஒன்றாம் கிளாஸ் ஸ்கூலில் எடுத்து போய் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எம்ஏல சேர்க்க முடியாது. அப்போ ஒன்றாம் கிளாஸ் ஸ்கூல் சேர்க்கும்போது அதுக்கு ஒரு ஆசிரியர் ஒரு வேணும் வேணும். என் ஒன்றாம் கிளாஸ் கிளாஸு எப்படி படிக்கணும், எப்படி எழுதணும் சொல்லிக் கொடுக்க ஒரு ஆசிரியர் ஒரு வேணும். ஆசிரியர் இல்லாமல் நீ படிக்க முடியாது. ஆனால் ஒன்றாம் கிளாஸ் ஸ்கூல்லேயே சேர்ந்துட்டு படிச்சுக்கினே இருந்து பத்து நாள் படிச்சுட்டு நான் எம்ஏ படிக்கலையே, என்னால் படிக்க முடியலையே, எனக்கு அது தெரியலையேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இது காலங்கள் கடந்து பயணம் பண்ணணும். ஒரு பிறவி ரெண்டு பிறவியில் உங்களுக்கு எண்ணங்கள் ஏற்படலை, பல ஆயிரம் பிறவியில் எண்ணங்கள் ஏற்பட்டு உங்களுக்குள்ளே பதிவாகிருக்குது. அந்த எண்ணங்கள் அத்தனையும் கலைக்கணும்னு சொன்னால் நீங்கள் விடாமுயற்சியாக செய்துக்கின்னு போகணும். ஒரு குளத்துல தண்ணி இருக்குது, அந்த குளத்துல தண்ணி இருக்குதா இல்லையான்றது செத்த மூடி இருக்குது, பாசம் மூடி இருக்குது. அப்போ பாசம் மூடி இருக்கும்போது ஒரு கல்லை தூக்கி போட்டிங்கன்னா போடுற நேரம் விலகும், திருப்பி அதை நிறுத்தின உடனே வந்து சேர்ந்துடும். அது மாதிரி இந்த எண்ணங்கள் என்ற பாசை வந்து உங்களை சூழ்ந்தே இருக்குது எப்பவுமே. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதை தொடர்ச்சியாக அடிக்கும் போது தான் அது உங்களை விட்டு விலகும். ஒரு வாட்டி அடிச்சுட்டா எனக்கு பாசை விலகலையே, எண்ணங்கள் விலகலையே, எண்ணங்கள் வந்துக்கிட்டே, எண்ணங்களுடைய செயல்பாடுகள் தானே உலக வாழ்க்கையை. அப்போ எண்ணங்கள் வந்துக்கினே இருக்கும். உலக வாழ்க்கையினுடைய செயல்பாடுகளை விட்டீங்கன்னா எண்ணங்கள் குறைஞ்சிடும், அது விட முடியாது. ஏன்னா வாழ்க்கை நடத்தி ஆகணும். அப்போது எண்ணங்களோடவே நம்ம ஓடிக்கினே நம்ம எண்ணங்களை நம்ம அடக்கணும். அடக்கினீங்கன்னா அது ஒரு நாள் நல்ல பலனை தரும் உங்களுக்கு.
க்ளோஸ் வச்சிருங்க ஐயா. எஸ் டி சுமதி என்பவர், இறந்தவுடன் ஆத்மா மறுபிறப்பு எடுக்கின்றது, சரி. ஆனால் இன்றைய மக்கள் தொகை இவ்வளவு அதிகமானது எப்படி, இவ்வளவு ஆன்மாக்கள் அதிகமானது எப்படி என்று கேட்டிருக்கின்றார்.
ம் இது நான் பல முறை பல பேட்டிகளில் கூட இதை சொல்லியிருக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரியான கேள்விகள் வர்றதுக்கு காரணம்னா அந்த பேட்டிகளை நீங்கள் பார்க்காததால் அதே கேள்வியே அதே பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வருது. இப்போ இங்கே ஒரு ஆசிரமம் வச்சுக்கிறோம். இந்த ஆசிரமம் வந்து இருந்த இடம் வந்து ஒரு காடு மாதிரியான இடம், வயற்காடு. இது விவசாயம் பண்ண இடம். இங்கே வந்து பல ஜந்துக்கள் வாழ்ந்தது. இங்கே எலி வளர்ந்தது, எறும்பு வளர்ந்தது, யானை வளர்ந்தது, பூனை வளர்ந்தது, பாம்பு வளர்ந்தது, அத்தனையும் வளர்ந்தது. இங்கே வாழ்ந்துக்கின்னு இருந்தது. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த ஆசிரமத்தை கட்டி எதையுமே இல்லாமல் அழிச்சிட்டோம். இப்போ அதெல்லாம் எங்கே போச்சுன்னா மனித வடிவம் எடுத்து போச்சு. எல்லாரும் சுதந்திரம் வாங்கும்போது முப்பத்தெட்டு லட்சம் முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு கோடி பேர் தான் இந்தியாவில் இருந்தான். இன்றைக்கி நூற்றி முப்பது பேர் கோடி இருக்கிறான்னா எல்லா மிருகங்களும் இப்போ மனிதனாக மாறி போயிட்டான். அந்த மிருகத்தில் இருந்த குணங்க உடல் தான் மாறிச்சே தவிர குணம் மாறல. மனிதனா உங்க உடலை மாற்றிக்கினா குணங்கள் மிருக குணமாகவே இருக்குது. எங்கெங்கெல்லாம் வெளியே எந்தெந்த ஜந்துக்கள் ஆன்மான்றது ஒரு பொருள், அது எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிக்கும் அதுதான். அது அழியும் போது அதுக்கு ஒரு உடல் தேவைப்படுது. அந்த உடல் மனித உடல் கிடைச்சிது. அந்த மனித உடல் எடுத்துக்கினா ஆன்மாவா வாழ்ந்துன்னு இருக்குது. அதனால இந்த மனித இனம் பெருங்கி போச்சு, மிருக இனம் குறை.